அதிகாரம் அறன் வலியுறுத்தல். குறள் முப்பத்தி எட்டு. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். வீழ்நாள் படாமை, ஒரு நாள் கூட அறம் செய்யாமல் வீணாக சென்று விடாதபடி. நன்று ஆற்றின், நன்மை அற செயலை தொடர்ந்து செய்து வந்தால். அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல், அந்த அற செயல்கள் அவன் வாழ்க்கை பாதையில் வரும் தீமை, இடையூறு ஆகியவற்றின் வழியை தடுத்து நிறுத்தி உறுதியான தடைக்கல் ஆகும். அறம் செய்வதை கால தாமதம் செய்யாமல் நாள் தவறாது தொடர்ச்சியாக செய்து வருபவன் தன் வாழ்க்கை பாதையில் வரக்கூடிய கேடு, வீழ்ச்சி ஆகியவற்றின் வழியை அடைத்து விடுகிறான். இதனை நாள் தவறாமல் அறம் செய்தால் உடம்போடு மீண்டும் வாழும் அடுத்த பிறவி வரும் வழி கூட அடைக்கப்படும். நன்றி.